தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் வழிகாட்டலில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் மகளிர் சுய உதவிக்குழுவினருக்கு வங்கிக் கடன் இணைப்பு வழங்க மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேற்கு மாம்பலம் பகுதி அளவிலான கூட்டமைப்பினருக்கு ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்பு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் மாநகராட்சி சாதனை மலர்கள் பகுதி அளவிலான கூட்டமைப்பினர் எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் வங்கிக் கடன் இணைப்பு வழங்கப்படுகிறது. திருவள்ளூர் மாவட்டம் சிறகுகள் அசோக் நகர் மகளிர் சுய உதவிக் குழுவினர் இவர்களுக்கு இருபது லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்பு வழங்கப்பட உள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் டாக்டர் அம்பேத்கர் மகளிர் சுய உதவிக் குழுவினர் இவர்களை அன்புடன் அழை பதினைந்து லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்பு வழங்கப்பட உள்ளது. சென்னை திருவிக நகர் கண்ணகி நகர் கொளத்தூர் பகுதி அளவிலான கூட்டமைப்பினரை அன்புடன் அழைக்கிறோம். ஒரு கோடி ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்பு வழங்கப்படுகிறது. சென்னை திருவிக நகர் மங்களாபுரம் பகுதி அளவிலான கூட்டமைப்பினரை அன்புடன் அழைக்கிறோம். ஒரு கோடி ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்பினை பெற்றுக்கொள்ள உள்ளார்கள். சென்னை பெருங்குடி பெருங்குடி மண்டலம் பகுதி அளவிலான கூட்டமைப்பினரை அன்புடன் அழைக்கிறோம். ஐம்பது லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்பு வழங்கப்பட உள்ளது.